பசுமையான கிராமம். பாட்டி வீட்டின் முன் நின்று புன்னகையுடன் இன்று வடை சுடணும் என்று சொல்லுகிறார்.
பாட்டி உருளைக்கிழங்கு, பருப்பு, மிளகாய், சீரகம் சேர்த்து மாவு கலக்குகிறார்.
ஏற்றி கடாயில் வைத்து எண்ணெய் சூடாக்குகிறார்.
பாட்டி ஒரு சிறிய வடை உருட்டி எண்ணெயில் விட்டார். சிச் என்று சத்தம்.
கண்டு வந்து பாட்டியை நோக்கி மியாவ் என்று அழைக்கிறது.
மேலே மரத்திலிருந்த காகம் கா கா என்று கூவுகிறது. பாட்டி அதை பார்க்கிறார்.
பாட்டி பூனைக்கும் காகத்துக்கும் தலா ஒரு வடை கொடுக்கிறார். இருவரும் மகிழ்ச்சியாக சாப்பிடுகிறார்கள்.
பாட்டியின் பேரன் ஓடி வந்து, பாட்டி, எனக்கும் வடை என்று சொல்லுகிறான் சிரித்தபடி. வடையை கையில் கொடுக்கிறார்.
பாட்டி வடை ஒரு தட்டில் எடுத்து பேரன், பூனை, காகம் அனைவருக்கும் பகிர்கிறாள்.
சூரியன் மறையும் நேரம். பாட்டி வீட்டின் முன் அமர்ந்து எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.
Like and subscribe.